பொதுவா மக்களுக்கு பிடிக்காத ஒரு காய்கறி அப்படின்னு சொன்னா கண்டிப்பா பாகக்காய் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ரொம்ப கசப்பா இருக்கு, இது எப்படி சாப்பிடுறது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்றத கேட்டிருப்போம். பொதுவா இந்த சின்ன பசங்களுக்கு ஐயோ பாகக்காயா எனக்கு வேணாமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கூல் போயிட்டு வரக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு என்னமா சாப்பாடு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப பாகக்காய் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னா ஐயோ அம்மா வேற எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லி சின்ன குழந்தைகள்லாம் வந்து முகத்தை சுளிக்கிறத நாங்கள் பார்த்திருப்போம். இப்படி பாகக்காய் வந்து ரொம்ப கசப்பான ஒரு காய்கறியா பார்க்கப்படுது. அதே மாதிரி பூசணிக்காய், பரங்கிக்காய், சௌச்சோ அப்படின்னு சொல்லி பல காய்கறிகளும் காணப்படுது. இதுல ஆச்சரியமளிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த மாதிரியான காய்கறிகள்ல தான் அதிகமான ஊட்டச்சத்துக்கள் காணப்படுது. பாகக்காயை பொறுத்தவரையில அதனுடைய கசப்பு தன்மை தான் பாகக்காயை பல பேரும் வெறுக்கிறதுக்கு காரணமா இருக்கு. ஆனா சில எளிய முறை சமையலறை தந்திரங்களை பயன்படுத்தி இந்த கசப்பு வந்து கொஞ்சம் குறைக்கலாம். அது என்னென்ன அப்படின்னு சொல்லி தானே நீங்க கேக்குறீங்க. அந்த விஷயத்தை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். பாகக்காயில கசப்பு நீக்கிறதுக்கான முதலாவது வழி என்ன அப்படின்னா கரடுமுரடான மேற்பரப்பை நீக்கணும். இதை செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் கசப்பு வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கசப்பு வந்து குறைக்கணும் அப்படின்னு சொன்னா இதுல அடுத்த விஷயம், வெளிப்புறமா இருக்கக்கூடிய தோலை உரிச்சதுக்கு அப்புறமா விதைகளை நீங்க வந்து எடுத்துட்டு சமைக்கிறது இன்னும் கசப்பு வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல அடுத்த விஷயம், பாகக்காய் மீது உப்பை வந்து தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிருங்க. இப்படி செய்யறப்போ கசப்பு வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கசப்பு குறைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் உப்புல வந்து ஊற வச்சுட்டு ஒரு 30 நிமிடத்துக்கு அப்புறமா நீங்க எடுத்து கழுவிட்டு சமைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கசப்பு குறைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல அடுத்த விஷயம், பாகக்காயை வந்து கொதிக்கிற நீர்ல உப்பை கலந்து இதை வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு சமைச்சிங்க அப்படின்னா இந்த கசப்பு தன்மை போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே சொன்னது போல நீங்க வந்து பாகக்காயை வந்து நல்லா வெட்டிட்டு அதுக்கு பிறகு உப்புல வந்து தண்ணியை விடாம ஊற வச்சுட்டு அதுல இருந்து வரும் இல்லையா, பாகக்காயிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணியை வந்து நல்லா புழிஞ்சு கீழே விட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு 2-3 தடவை கழுவிட்டு அதுக்கு பிறகு நீங்க சமைச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரியான நேரத்திலையும் பாகக்காய் கசப்பு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல அடுத்த விஷயம், தயிரை வந்து பயன்படுத்தலாம். சமைக்கிறதுக்கு முன்னாடி இல்லாட்டி சாப்பிட்றதுக்கு முன்னாடி குறைந்தது 1 மணி நேரத்துக்கு பாகக்காய் துண்டுகள் மீது தயிரை பூசுவதன் மூலமா கூட கசப்பை வந்து குறைக்கலாமா. இப்படி செய்யறது மூலமா பாகக்காய் செய்யறப்போ கொஞ்சம் கசப்பு நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.